லைவ் அப்டேட்டு லைவ் அப்டேட்டுன்னு சொல்லி வீடியோ போடுறது இதுதான் கடைசி வீடியோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா Bigg Boss வந்து சொல்லிட்டாரு, அவ்வளோதான், 24 மணி நேரம் லைவ் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால் 24 மணி நேரம் பார்த்த மக்களுக்கு உங்களுடைய நன்றியை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் நம்ம Soundharya வந்து மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. மற்றவங்களாம் நன்றி சொன்னாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்வை இல்லை, ஒரு நுணுக்கம் இல்லை, பேசில் வந்து ஒரு இது இல்லை, கண்ணீர்லாம் சொன்னதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 24 மணி நேரம் இந்த ஷோ ஹாட் ஸ்டாரில் பார்த்த மக்களுக்கு வந்து நன்றி. இந்த மாதிரி வந்து டே 1லேருந்து டே 104 வரையும் வந்து பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி நான் இந்த வீட்டில் நாங்கள் பண்ணுற சில்மிசங்கள், சேட்டைகள், அராத்துகள் எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் வந்து கோவப்பட்டிருக்கலாம், சிரிச்சிருக்கலாம், அழுதுருக்கலாம். அதெல்லாம் மீறி நீங்கள் வந்து எங்களை வந்து ரசிச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த வீட்டில் நான் நானாக இருந்தேன், நான் நானாக இருந்து என்டர்டெயின் பண்ணது மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். உங்களுடைய பிஸி ஷெடியூல் 24 மணி நேரம் அப்படிங்கிறது பார்க்குறதுங்க சாதாரண விஷயம் இல்லை. அப்படி உங்கள் பிஸி ஷெடியூல்லையும் நீங்கள் கரெக்டாக பார்த்து இவ்வளவு நாள் வந்து எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் இருக்கிறதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான். மக்களாகிய 24 மணி நேரம் ஒளிபரப்பை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் தான். உங்களுக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் எங்களுக்கு நிறையா வந்து சப்போர்ட் கொடுங்க. அவங்க பேசும்போது அது நிறையா நிறையா அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ண நிறையா வந்து சப்போர்ட் பண்ணிங்க, மேலும் மேலும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை ஃபினாலே ஸ்டேஜில் வந்து சந்திக்கிறேன், நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மக்களுக்கு. இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைவ் அப்டேட்டுன்னு சொல்கிறது. லைவ் அப்டேட் எத்தனை வீடியோ போட்டிருப்போம் இந்த சீசனில் மட்டும்? கிட்டத்தட்ட குறைஞ்சது 1000 வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு 10 வீடியோன்னு வச்சா கூட 100 நாளில் 1000 வீடியோ வந்திருக்குங்களே. 1000 வீடியோ போட்டிருப்போம் லைவ் அப்டேட்டு லைவ் அப்டேட்டுன்னு. ஒரு இறுதியாயிடுச்சு. இதில் நம்மளுக்கு இருக்கலே சேடை என்ன தெரியுமா, Soundharya வந்து இதுக்கு மேலே லைவில் பார்க்க முடியாதே. நான் 100 நாள் பார்த்து காலைல 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பார்த்து அப்படியே ஒரு கண்டினியூவாக போச்சு. அதுவும் சவுண்டை நம்ம மிஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது லைவை பார்த்துட்டு. ரெண்டாவது சவுண்டுக்கு ஒரு அநீதி வேறு நடந்துருக்குது. அதனால் ரொம்ப சேடாக தான் இருக்குது, ரொம்ப sad. I miss you Bigg Boss, I miss you 24/7, miss you sound அப்படின்னு தான் சொன்னோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.